நீங்கள் நான் உங்கள் பசங்க கூட போயிடுறேன் மேடம். நான் அவங்க கூட இருந்துக்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் கூட இருந்துக்கிறேன். ஆனால் அவங்க ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு சண்டை போட வேணாம்னு சொல்லுங்கள் மேடம். சண்டை போட்டே இருப்பாங்க. எங்கள் வீட்டுக்கே போயிடுறேன் நான். நான் பசங்க கூட இருந்துடுறேன்.
அவர் ஒத்துக்கணுமேம்மா.
நான் நீங்கள் கன்வின்ஸ் பண்ணுங்க மேடம். நான்
மறுபடியும் நீ தவறு பண்ணினா
இதெல்லாம் பண்ண மாட்டேன் மேடம். நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லி இது பண்ணுங்கள்.
20 வயசுல தப்பு பண்ணலாம், 25 வயசுல தப்பு பண்ணலாம். உனக்கு என்ன வயசு?
எனக்கு 38 ஆகுது.
யோசிக்க வேண்டாம். நம்ம இந்த தப்பு திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருந்தா பசங்க லைஃப் என்ன ஆகும்னு நீ யோசிக்கணும்ல. வேற ஏதாவது நீ சொல்லாம இருக்கியா என்கிட்ட அவரை பத்தி?
என்ன சொல்கிறது, அடிப்பாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க மேடம்.
என்ன டார்ச்சர் பண்ண?
குடிச்சிட்டு வந்து டார்ச்சர் பண்ணுவாங்க, என்ன பேசுவேனே தெரியாது.
என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் குடிப்பாரு சொல்றேன்.
சரிங்க மேடம், எனக்கு ஏதாவது அடிச்சு போட்டு ஏதாவது ஆச்சுன்னா அப்புறமா பயங்கரமாக அடிச்சு ஸ்டிச்சிங் வரையும் போயிடுச்சு மேடம். அப்படியே மண்டை அப்படியே லைட்டாக பொழந்துருச்சு. இப்போ நைட்டு போயிட்டு அயப்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்து கூட்டிகிட்டு வந்தாங்க அக்காவும் தங்கச்சி.
உன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு தெரியாதா?